யாழ்ப்பாணம் இறுப்பிட்டி புங்குடுதீவு 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு, யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த துரைச்சாமி சுந்தரலிங்கம் அவர்கள் 26/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான துரைச்சாமி ஆச்சிமுத்து தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சிவசம்பு புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், புஷ்பராணி அவர்களின் அன்பு கணவரும், அகிலன், சுதர்ஷன், ஷர்மிளா, சற்சொரூபன் ஆகியோரது அன்பு தந்தையும், துவாரகா, கார்த்திகா, நிமலன், ஷோப்னா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சேரன், மித்ரன், தாமரா, ஷர்வின், விவான், அதிரா, ஹர்ஷனா, அஸ்வித் ஆகியோரின் அன்பு பேரனும், நாகபூஷணி, கணேசலிங்கம், காலம் சென்றவர்களான முத்துலிங்கம், சிவபூசணி, சுபாஸ்கரலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், கமலரஞ்சனி, சிவனேஸ்வரன், காலம் சென்றவர்களான கிருஷ்ணன், குலசிங்கம் மற்றும் ராஜேஸ்வரி, சரோஜினி ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது முழுமையான இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கான விவரங்களை அறிந்து கொள்வதற்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.